கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. உன் வாயை விரிவாய் திற. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே. உன் வாயை விரிவாய் திற, அதை நான் நிரப்புவேன். சங்கீதம் 81:10. தேவன் நம்மை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதை நினைவு கூர்ந்து நாம் அவரை தொழுது கொள்ளும்படியாகவும் ஜெபம் பண்ணும்படியாகவும் நமது வாயை விரிவாக திறப்பதிலுள்ள ஆசீர்வாதங்களை இங்கே சங்கீதக்காரன் மிகவும் தெளிவாக கூறுகிறான். வேறு வார்த்தைகளில் கூறின், நமது வாய் கட்டப்பட்டிருந்தால் நாம் இன்னும் எகிப்து தேசத்திலேயே கட்டப்பட்டிருக்கிறோம் என்பதை அது புலப்படுத்தும். ஜெபிக்கும்படியாகவும் தேவனை துதித்து புகழும்படியாகவும் தங்கள் இருதயத்தையும் வாயையும் திறக்கிறவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து, அதாவது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவார்கள். என் ஜனமோ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கவில்லை, இஸ்ரவேல் என்னை விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை அவர்கள் இருதயத்தின் கடினத்திற்கு விட்டுவிட்டேன், தங்கள் யோசனைகளின்படியே நடந்தார்கள். சங்கீதம் 81:11-12. இவ்விதம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் சம்பவித்தவை போலவே இன்றும் இவ்விஷயத்தில், அதாவது ஜெபிப்பதற்காகவும் தேவனை தொழுது கொள்வதற்காகவும் தங்களுடைய இருதயத்தையும் வாயையும் விரிவாய் திறக்கிற விஷயத்தில் சிலர் தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பது இல்லை. தங்கள் வாயை திறவாமல் இருந்த ஜனங்களுக்கு சம்பவித்தது என்ன? அவர்கள் தங்கள் யோசனைகளின்படியே நடக்கும்படி தேவன் அவர்களை அவர்களது இருதயத்தின் கடினத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டார். நாம் நம்மை தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் ஒப்பு கொடுக்காதவர்களாய் ஜெபிப்பதற்காகவும் தேவனை தொழுது கொள்வதற்காகவும் நம் வாயை தாராளமாக திறக்க விருப்பமற்றியிருந்தால் நாம் தேவ சித்தம் செய்ய கூடாதவர்களாயிருப்போம். என் ஜனம் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். நான் சீக்கிரத்தில் அவர்கள் எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர்கள் சத்துருக்களுக்கு விரோதமாக திருப்புவேன். சங்கீதம் 81:13-14. தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நமது வாயை திறந்து ஜெபித்து தேவனை துதிப்பதின் மூலம் உண்டாயிருக்கிற மற்றொரு ஆசீர்வாதம் நமது சத்துருக்கள் தேவனால் தாழ்த்தப்படுவதை நாம் காண்பதாகும்.
மேலும் ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனுடைய சிநேகிதராக மாறுவார்கள். நீதிமொழிகள் 16:7. உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார். கன்மலையின் தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். சங்கீதம் 81:16. வாயையும் இருதயத்தையும் திறந்து தேவனை துதித்து மகிமைப்படுத்துவதினால் உண்டாகும் ஆசீர்வாதங்கள்தான் எத்தனை! அதிநிமித்தம் ஆவிக்குரிய சிறந்த ஆகாரமாகிய உச்சிதமான கோதுமையையும் கன்மலையின் தேனையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். கன்மலை இப்பூமியில் உள்ள கடினமான பொருள்களுள் ஒன்றாகும். தேனானது இப்பூமியில் உள்ள மிக இனிமையான பொருள்களுள் ஒன்றாகும். நாம் மிக கடினமான, மிகவும் கஷ்டமான பாதையினூடாக கடந்து போகும்போது தேவன் அதை மிகவும் இனிமையான அனுபவமாக மாற்றிவிடுவார். எனவே தேவன் தமது மிக சிறந்தவைகளால் நம்மை நிறைக்கும்படியாக நாம் நமது இருதயத்தையும் வாயையும் விரிவாய் திறந்து அவரை தொழுது கொள்ளவும் ஸ்தோத்தரிக்கவும் அவரை நோக்கி ஜெபிக்கவும் வேண்டாமோ? ஆமென்.